அனைவருக்கும் வணக்கம். 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தமிழ் பாடப்பகுதியில் மனப்பாட பகுதியை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அடுத்த மனப்பாட பகுதி இலக்கணம், நன்னூல், பாயிரம். நூற்பா. ஆக்கியோன் பெயரே வழியே எல்லை நூற் பெயர் யாப்பே நுதலிய பொருளே கேட்போர் பயனோடு ஆய் என் பொருளும் வாய்ப்ப காட்டல் பாயிரத்து இயல்பே. சிறப்பு பாயிரத்துடைய இலக்கணங்கள் எட்டாக சொல்லப்படுகிறது. நூலாசிரியர் பெயர், நூல் பின்பற்றிய வழி, நூல் வழங்கப்படுகின்ற நிலப்பரப்பு, நூலின் பெயர், தொகை, வகை, விரி என்பவற்றுள் இன்னதில் இயற்றப்பட்டது என்னும் யாப்பு முறை, நூலில் குறிப்பிடப்படும் கருத்து, நூலை கேட்போர், நூலை கற்பதனால் பெறுகின்ற பயன் ஆகிய 8 செய்திகளையும் செம்மையாக தெரிவிப்பதுதான் சிறப்பு பாயிரத்தின் இலக்கணமாகும்.